இப்போ திணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செழியன் வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தப்பு. இப்போ செழியன் வந்தால் அது ஆண்பாலை வந்து குறிக்குது, அது உயர்திணை குறிக்குது. அப்போ செழியன் வந்தான், இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். அப்போ தப்பா கொடுத்துருக்கனால இது திணை வலு பால். அதாவது கண்ணகி உண்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கண்ணகி உண்டாள் அப்படின்னு தான் கொடுத்துக்கணும். இப்போ கண்ணகிங்கிறது பெண்பாலை குறிக்குது. அப்போ பெண்பால் வினைமுற்று தான் வரணும். அப்போ வழாநிலை இதுதான் கரெக்டு. இது வந்து வலு, பால் வலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இடம் பார்த்தீங்கன்னா நீ வந்தேன். அதாவது திணைனா அவன் வந்தது, அவன் வந்தான் அப்படின்னு ஆண்பால் பெண்பால் உயர்திணை அக்ரிணை வந்து குறிக்கிறான். அதனால தான் இது திணை வலு. ஏன் திணை வலு பால் வலு எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா திணையை வந்து குறிக்கணும். உயர்திணையா இது கொடுத்துருக்கணும் அப்படின்னு உயர்திணையா கொடுக்கல, இதை அக்ரிணையா கொடுத்துருக்காங்க. வந்ததுங்கிறது எது? ஒரு நாயை பார்த்து கூட சொல்லுவோம், அது வந்துருச்சு பேரு அப்படின்னு. அப்ப வந்ததுன்னு அப்ப